மகாபாரதத்தின் மிகவும் ஆர்வமூட்டும் பாத்திரம் கர்ணன் கதாபாத்திரம். அதை பற்றி விழியம் செய்ய வேண்டி நேயர்களிடமிருந்து கோரிக்கைகள் வந்த வண்ணம் இருந்தன. சிவாஜி நடித்து பெருமை சேர்த்த கர்ணன் திரைப்படம் மக்களின் ஏகோபித்த செல்வாக்கை பெற்றிருந்தது. ஆனால் எனது உள் மனது கர்ணன் ஒரு கற்பனை பாத்திரம் என்றே உணர்த்தியது. ஆனால் அந்த பாத்திரம் எதை குறித்தது என்று நான் அறிந்திருக்கவில்லை. கர்ணன் ஒரு கற்பனை பாத்திரம் என்று எனக்கு உணர்த்தியவை: ஒன்று, குந்தி என்ற கற்பனை பாத்திரத்திற்கும் சூரிய பகவானுக்கும் பிறந்தது. அப்படி பார்த்தால் Pandava ஐவருமே கற்பனை பாத்திரங்களாகத்தானே இருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் நிஜ பாத்திரங்களாயிற்றே. எனவே இதை மட்டும் வைத்துக்கொண்டு கர்ணனை கற்பனை பாத்திரம் என்று கூற இயலாது. இரண்டு, கர்ணன் கவச குண்டலங்களோடு பிறந்தவர். அதாவது தனது மார்பை காக்கும் கவசத்தோடும் காதுகளில் குண்டலங்களோடும் பிறந்தவர். மனிதர்கள் இவ்வாறு பிறக்க இயலாது. மேலும் இதுபோன்ற அணிகலன்களோடு நிஜ கதாபாத்திரங்களான Pandava யாரும் பிறக்கவில்லை. இக்காரணமே கர்ணனை ஒரு கற்பனை பாத்திரம் என்று என்னை உணர வைத்தது. கர்ணன் ஒரு கற்பனை பாத்திரம் என்று நான் சரியாக உணர்ந்திருந்தாலும் அந்த பாத்திரம் எதை குறித்தது என்பதை என்னால் எளிதில் ஊகிக்க முடியவில்லை. இந்த பாத்திரம் எனக்கு ஒரு சவாலாகவே இருந்தது. திருஷ்டத்யும்னா ஒரு போர்வாள் என்றும் அது துரோணாச்சாரியை கொல்லும் கற்பனை பாத்திரம் என்றும் நாம் அறிவோம். அந்த பாத்திரம் கதையை பெரிதாக்க உருவான பாத்திரமே ஒழிய மற்றபடி கதையில் அதற்கு பெரிய பங்கு இல்லை.
நெருங்க முடியாது.
அஸ்வத்தாமா என்பது பொதிகைமலை சித்திரபீடத்தை குறித்த கற்பனை பாத்திரம்.
அஸ்வத்தாமா, விதி வலிய.
இது இரண்டு விதமான திட்டங்களுடன் உருவாக்கப்பட்ட பாத்திரம். சித்திரபீடங்களை இழிவுபடுத்துவது ஒரு திட்டம். இன்னொன்று, mahabarth போரின் உச்சக்கட்டத்தில் சகுனி இந்த சித்திரபீடத்திலிருந்த சித்தர்களை கொன்றான் என்ற செய்தியை மறைமுகமாக பதிவு செய்யும் திட்டம். ஐந்து Pandava ர்களுக்கும் சொந்தமான விவசாய நிலத்தை குறித்த திரௌபதியும் ஒரு முதன்மையான கற்பனை பாத்திரம். இவை போல கதை முழுதும் எண்ணற்ற கற்பனை பாத்திரங்கள் மூன்று விதமான திட்டங்களோடு உருவாக்கப்பட்டன. அவை: ஒன்று, கதையை பெரிதாக்க மட்டும் செருகப்பட்டவை. இரண்டு, உண்மை வரலாற்றை திரிக்க உதவும் கருவிகளாக செருகப்பட்டவை. மூன்று, சில உண்மை செய்திகளை மறைமுகமாக பதிய செருகப்பட்டவை. ஆக கர்ணன் பாத்திரம் எதை குறித்தது என்பதை கண்டறிய வேண்டும். mahabarth பாத்திரங்களிலேயே கர்ணன் பாத்திரம் மட்டுமே எனது மதியூகத்திற்கு மாபெரும் சவாலாக இருந்தது. இந்த பாத்திரத்தை கட்டுடைக்க இதை பற்றிய செய்திகளையும் இதன் குணங்களையும் முதலில் பட்டியலிட்டேன். அவையாவன: ஒன்று. கர்ணன் தன்னிச்சையாகவே துரியோதனன் குழுமத்தில் சேர்கிறான். இரண்டு. இவர் குந்தியின் மைந்தரும் Pandava ர்களின் மூத்தவரும் ஆவார். மூன்று. ஆற்றில் மிதந்து வந்த பெட்டியில் கண்டெடுக்கப்பட்டவர். நான்கு. இவர் அர்ச்சுனனின் எதிரி. தானும் குந்தியின் மைந்தனே என்று அறிந்த பிறகும் Pandava ர்கள் ஏனையோரை தவிர்த்து அர்ச்சுனனை கொன்றே தீருவேன் என்று சூளுரைத்தவர். ஐந்து. சுயம்வர போட்டியில் கர்ணன் கலந்து கொள்ளக்கூடாது என்று திரௌபதி தடுத்து விடுகிறாள். கர்ணனும் திரௌபதியை துரியோதனன் அளவுக்கே வெறுக்கிறான். ஆறு. திரௌபதி துகில் உரிப்பை கர்ணன் ஆதரிக்கிறான். ஏழு. Kaurava ர்களோடு சேர்ந்து கொண்டு அபிமன்யுவை கொல்கிறான். எட்டு. திக்விஜயம் சென்று பல தேசங்களை வெல்கிறான். ஒன்பது. நாகாஸ்திரத்தை கர்ணனே பாவிக்கிறான். நாகாஸ்திரத்தை துரோணர், பீஷ்மர், துரியோதனன், கிருபாச்சாரி, அஸ்வத்தாமா என்று யார் வேண்டுமானாலும் பாவித்திருக்க முடியும். ஆனால் கர்ணனை பாவிக்க வைத்ததன் காரணம் என்ன? பத்து. கர்ணன் ஒரு கொடையாளி. அவன் தனது உடைமைகளை எல்லாம் வேண்டுவோருக்கு கொடுத்து விடுவான். அவனது பெயரே இந்த குணாசியத்தை வைத்து இடப்பட்ட பெயர். கரம் என்றால் கை, கரணன் என்றால் கைகளை உடையவன் என்று பொருள். கை என்பது கொடையை குறித்த சொல். கைகளை கொண்டவன் என்ற பொருள் கொண்ட கரணன் என்ற சொல்லே கர்ணன் என்று மருவியது. பதினொன்று. கர்ணன் ஒரு பெரும் போராளி. பன்னிரண்டு. கர்ணன் சூரிய கடவுளின் மகன். பதிமூன்று. கர்ணன் கவச குண்டலங்களோடு பிறந்தவன். இத்துணை விதமான பல்குணங்களை கொண்ட கர்ணன் பாத்திரத்தை பற்றி எந்த ஒரு முடிவுக்கும் வர முடியவில்லை. இவர் கவசத்தோடு பிறந்தவர் என்பதால் வாளை குறித்து நிற்கும் திருஷ்டத்யும்னாவைப் போல இவர் ஏன் கேடயத்தை குறித்த பாத்திரமாக உருவகப்படுத்தப்பட்டிருக்க கூடாது? ஆனால் கேடயம் ஒரு கொடையாளியாக இருக்க முடியாதல்லவா? அதனால் இவர் கேடயமாக இருக்க வாய்ப்பில்லை. அதோடல்லாமல் அவர் குண்டலங்களோடும் பிறந்தவர். அந்த குண்டலங்கள் என்னவென்று நமக்கு விளங்கவில்லை. எனவே மேற்குறிப்பிட்ட அனைத்து குணங்களையும் கொண்ட எந்த ஒரு பௌதீக பொருளையும் கர்ணன் என்று எளிதில் இனங்காண இயலவில்லை. சமஸ்கிருத mahabaratha கதையை மட்டும் கொண்டு கர்ணனை பற்றி எந்த ஒரு ஏற்கக்கூடிய முடிவுக்கும் வர முடியாததால் நாம் ஏற்கனவே நிறுவியிருக்கும் உண்மையான போர்ச்சூழலை கொண்டு இந்த பாத்திரம் என்னவாக இருக்கும் என்று ஊகிக்க விழைந்தேன். அந்த வரலாற்றுச் சூழலை சற்று மீண்டும் நினைவூற்றுகிறேன். தென் தமிழகத்தின் கிழக்கிலுள்ள தாமிரபரணி டெல்டா பகுதியில் மல்லர்கள் வாழ்ந்தனர். அவர்களே பாண்டியர் என்று அழைக்கப்பட்டனர். அவர்கள் காடுகளை கொளுத்தி அவற்றை விவசாய நிலங்களாக மாற்றிக்கொண்டிருந்தனர். இயற்கையை நேசித்து இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்த மேற்கு தொடர்ச்சி மலைக்குறவர்கள் இதை கடுமையாக எதிர்த்தனர். இந்த இரண்டு பகுதிகளுக்கும் இடையில் இருந்த மொத்த நிலமும் காடாக இருந்தது. அங்கே ஆடு மாடுகள் மேய்த்து வாழ்ந்த இடையர்கள் வாழ்ந்தனர். இதில் ஆடு மேய்த்தவர்கள் கோணார்கள் என்று அழைக்கப்பட்டனர். மாடு மேய்த்தவர்கள் ஆயர்கள் என்று அழைக்கப்பட்டனர். ஆயர்களிடம் காளைகள் இருந்ததால் தாங்களும் விவசாயத்தில் ஈடுபட முடியும் என்பதால் பாண்டியர்களை ஆதரித்தனர். காளைகளை வைத்துத்தானே விவசாயம் மேற்கொள்ள முடியும். விவசாயத்தின் மூலமாக மாடுகளுக்கு தீவனமும் தயாராவதால் விவசாயத்தை மேற்கொள்வதில் ஆயர்களுக்கு எந்த தடையும் இல்லை. எனவே விவசாயத்தை மேற்கொள்வதில் ஆயர்களுக்கு அனுகூலமே மிகுந்திருந்தது.
அதே சமயம் விவசாயத்தின் பெருக்கத்தால் கோணர்களுக்கு எந்த ஆதாயமும் இல்லை. ஆடுகளை விவசாயத்தில் பயன்படுத்த இயலாது. விவசாயம் உருவாக்கும் தீவனமும் பெரும்பாலும் ஆடுகளுக்கு பயன்படாது. அவை பெரும்பாலும் புதர்களையும் மர இலைகளையும் மட்டுமே உட்கொள்கின்றன. அதே சமயம் விவசாய பெருக்கத்தால் வனப்பகுதி கடுமையாக குறைவதால் தங்களது ஆடுகளை மேய்க்கும் வெளியும் கடுமையாக குறைகின்றது. எனவே கோணார்கள் பெரும் விசனத்திற்குள்ளானார்கள். எனவே கோணார்கள் காடுகளை அழித்து விவசாயம் செய்வதை கடுமையாக எதிர்த்தனர். ஆயர்கள் வெளிப்பார்வைக்கு நடுநிலை வகித்தாலும் உண்மையில் பாண்டியர்களையே ஆதரித்தனர். ஆனால் கோணார்கள் பாண்டியர்களை எதிர்க்கும் Kaurava அணியில் தாமே வலியச் சென்று வெளிப்படையாக சேர்ந்தனர். இவ்வாறாகத்தான் இந்த நால் வகையினரும் அணி சேர்ந்தனர். மகாபாரத போரின் உண்மையான பின்புலம் இதுதான். யூத பிராமணர்கள் உண்மையான மகாபாரத வரலாற்றை முற்றாக திரித்து எழுதியிருந்தாலும் மீண்டும் கட்டுடைத்து உண்மை வரலாற்றை அறியும் விதமாக குழுவுக்குறிகளை உள்ளடக்கிய பாத்திரங்களை வடிவமைத்திருந்தனர். அப்படி உருவாக்கப்பட்ட பாத்திரங்களில் ஒன்றுதான் கர்ணன். செம்மறியாடு மேய்ப்பவர்கள் யாதவர்கள். மகாபாரத காலங்களில் தமிழகத்தில் செம்மறியாடுகள் இருக்கவில்லை. ஆகையால் மகாபாரத காலங்களில் யாதவர்கள் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் இல்லை. அக்காலங்களில் செம்மறியாடு வட இந்திய விலங்கு. எனவே யாதவர்கள் வட இந்தியர்களே. யாதவர்கள் செம்மறியாடு மேய்ப்பவராக இருந்தாலும் இது வட இந்திய மேய்ச்சல் சமூகத்தின் பொது பெயரே. ஒருவேளை சமஸ்கிருத மகாபாரதம் எழுதப்பட்ட ஐந்தாம் நூற்றாண்டிலும் அதற்கு முன்பும் வட இந்தியாவில் பசுக்கள் அதிகமில்லை போலும். செம்மறியாடுகள் வடநாட்டிலிருந்து சமீப காலங்களில் தென்னிந்தியாவிற்கு இடம்பெயர்ந்தது போலவே பசுக்களும் வட இந்தியாவிற்கு இடம்பெயர்த்தப்பட்டிருக்கலாம். தமிழில் ஆயர்பாடி கண்ணன் என்றழைக்கப்பட்ட krishnan பசுக்களை மேய்க்கும் மேய்ச்சல் சமூகத்தைச் சேர்ந்தவர். ஆனால் மகாபாரதம் வட இந்தியாவிற்கு இடம்பெயர்க்கப்பட்ட போது krishnan அங்குள்ள ஒரே மேய்ச்சல் சமூகத்தின் பெயரால் யாதவர் என்று மாற்றி புனையப்பட்டார். யாதவர் என்று மாற்றி புனையப்பட்டாலும் அவர் பசு மேய்ப்பவர் என்றே அறியப்பட்டார். ஆடு மேய்ப்பவர்களை பற்றிய பேச்சே இல்லை. மீண்டும் சொல்கிறேன், சமஸ்கிருத மகாபாரதத்தில் ஆடு மேய்ப்பவர்களை பற்றிய எந்த ஒரு குறிப்பும் வெளிப்படையாக காணவில்லை. ஆக சமஸ்கிருத மகாபாரதத்தின்படி யாதவர்கள் பசு மேய்ப்பவர்களே. ஆனால் உண்மையில் யாதவர்கள் செம்மறியாடு மேய்ப்பவர்களே. முன்பே குறிப்பிட்டது போல வெள்ளாடு மேய்ப்பவர்கள் உண்மையான மகாபாரதத்தின் மிக முக்கியமான அங்கம். முன்பே சொன்னது போல பாண்டியர்களை ஒடுக்க கோணார்கள் தானாகவே வெளியே சென்று குறவர்களோடு அணி சேர்ந்தனர். இதைத்தான் கர்ணன் பாத்திரத்தின் மூலமாக குழுவுக்குறியாக பதிவு செய்துள்ளனர். உண்மை வரலாற்றின்படி கோணார்கள் வழியே சென்று குறவர்களுடன் அணி சேர்ந்தது போலவே கர்ணனும் வழியே சென்று Kaurava ர்களோடு அணி சேர்ந்தான். தென்னிந்தியா தீபகற்பம் என்று அழைக்கப்படுகிறது. இதற்கு தீப உருவிலான கற்பம் என்று பொருள். கடலினுள் நிலம் வளர்ந்துள்ளது போல காணப்படுவதால் கர்ப்பமடைந்துள்ள பெண்ணின் வயிற்றோடு தென்னிந்தியா ஒப்பீடு செய்யப்படுகிறது. கர்ப்பம் என்பது குண்டியில் ஏற்படுவதால் தீபம் போன்று வளர்ந்துள்ள இந்த நிலத்தை மகாபாரதத்தில் குண்டி என்றே அழைத்தனர். எனவே தென்னிந்தியா குண்டி என்ற சமஸ்கிருத மகாபாரத கதாபாத்திரத்தின் மூலம் உருவகப்படுத்தப்பட்டது.
தென்னிந்தியாவே குண்டி என்ற கதாபாத்திரமாக அழைக்கப்பட்டிருக்கலாம் என்று கருத்தளித்த வினோத் ராஜமாணிக்கத்திற்கு நன்றிகள். பாண்டியர்களும் இடையர்களும் தென் தமிழகத்தின் சமவெளி பகுதியில் வாழ்ந்தவர்களே. அவர்கள் தென் தமிழகத்தின் மண்ணின் மைந்தர்கள். தென் தமிழகம் குண்டி என்று அழைக்கப்பட்டதால் அவர்கள் குண்டியின் மைந்தர்கள். எனவே பாண்டியரும் இடையரும், குறிப்பாக பாண்டியரும் கோணாரும் சகோதரர்களாக சித்தரிக்கப்பட்டனர். இதில் பாண்டியர் mahabarat தொடங்குவதற்கு சில நூறு ஆண்டுகளுக்கு முன்புதான் இலங்கையிலிருந்து வந்து குடியேறியதால் பாண்டியர் கோணார்களின் இளைய சகோதரர்களாக சமஸ்கிருத மகாபாரதத்தில் புனையப்பட்டனர். சுருக்கமாக ஆடு மேய்க்கும் கோணார்களை உருவகப்படுத்திய பாத்திரம்தான் கர்ணன். குந்தி என்று உருவகப்படுத்தப்பட்ட தென் தமிழகத்தின் மண்ணின் மைந்தர்களாகியதால் பாண்டியர்களும் கோணார்களும் சகோதரர்களாக புனையப்பட்டனர். பாண்டியர் அதற்கு சமீபத்தில்தான் இலங்கையிலிருந்து வந்து குடியேறியதால் அவர்கள் கோணார்களின், அதாவது கர்ணனின் இளைய சகோதரர்களாக புனையப்பட்டனர். கோணார்கள் குறவர்களுடன் வழியே சென்று சேர்ந்தது போல கர்ணன் Kaurava ர்களுடன் வழியே சென்று சேர்ந்து கொண்டான். கர்ணன் குந்தியின் மைந்தனாக புனையப்பட்டிருந்தாலும் mahabarat போர் தொடங்கும் வரை கர்ணனின் வரலாறு ஏனைய கதாபாத்திரங்களின் பார்வையில் ஒரு புதிராகவே வைக்கப்பட்டிருந்தது. கோணார்கள் பாண்டியர் போலவே தென்னிந்திய சமவெளியில் வாழ்ந்தவர்கள். ஆனால் கோணார்கள் பூர்வக்குடிகள் என்பதால் அவர்கள் Pandava ர்கள் பிறக்கும்போது பிறக்காமல் அதற்கு முன்பே பிறந்தது போல காட்டப்பட வேண்டும். அதனால் கர்ணன் குந்தியின் திருமணத்திற்கு முன்பே தப்பாக பிறந்தது போல காட்டப்பட்டான். கோணார்கள் மலையில் வாழ்ந்த குறவர்களுடன் கூட்டணி சேர்ந்ததை ஒரு குழுவுக்குறியாக பதிய வேண்டும். அதற்கு சமஸ்கிருத மகாபாரதத்தை எழுதிய யூத பிராமணர்களுக்கு கிடைத்த உத்திதான் கர்ணனை ஆற்றில் விட்டு விடுவது. இந்த உத்தி இந்தியர்கள் அறியாத உத்தி. இந்த யுக்தி எகிப்தின் மோசஸ் கதையிலிருந்து திருடப்பட்ட யுக்தி. மோசஸும் ஆற்றில் ஒரு பேழையில் வைத்து அனுப்பப்பட்டு ஆற்றில் குளிக்கச் சென்ற எகிப்து ராணியால் கண்டெடுக்கப்பட்டு வளர்க்கப்படுவான். சமஸ்கிருத மகாபாரதத்தை எழுதிய காலம் ஐந்தாம் நூற்றாண்டு. அப்படியென்றால் ஐந்தாம் நூற்றாண்டிலேயே மோசஸ் கதை இந்திய பிராமணருக்கு தெரிந்திருக்கிறது. தென்னிந்திய பிராமணர்கள் இஸ்ரேலிலிருந்து வந்த யூதர்களாதலால் அவர்களுக்கு அவர்களின் முன்னோர்களின் கதை தெரிந்திருந்ததில் வியப்பில்லை. தென்னிந்திய பிராமணர் இஸ்ரேலிய யூத வம்சாவளியினர் என்பதற்கு மகாபாரதமே ஒரு சான்றாகிறது. காடுகளை கொளுத்திய அர்ச்சுனனை கோணார்களுக்கு பிடிக்கவில்லை. அர்ச்சுனன் உருவாக்கிய காட்டுத்தீயில்தான் கோணார்களின் தலைவனான தக்ஷகனின் மனைவி இறந்து போனாள். தெற்கு சகன் என்று பிரியும் தக்ஷகன் என்ற சொல்லின் பொருள் தெற்கத்திய சகவாசி என்பதாகும். எனவே பாண்டியர்களில் அர்ச்சுனன் மீது மட்டும் கோணார்கள் கடுங்கோபத்தில் இருந்தனர். அதனாலேயே அர்ச்சுனன் கோணார்களின் முதன்மையான எதிரியானான். அதனால்தான் ஏனைய பாண்டியர்களை கொல்ல மாட்டேன் என்று வாக்களித்தாலும் அர்ச்சுனனை மட்டும் கொல்வேன் என்றே கர்ணன் சபதமேற்றான். காடுகளை அழித்தே விவசாயம் நடந்ததால் கோணார்கள் விவசாயத்தை வெறுத்தனர்.
திரௌபதி விவசாய நிலத்தை குறித்த பாத்திரமாகியால் திரௌபதியின் சுயம்வரத்தில் கர்ணன் அனுமதிக்கப்படவில்லை. திரௌபதியை துகிலுரிப்பதென்பது வளர்ந்த பயிர்களை அழிப்பதாகும். கர்ணன் இதற்கு ஆதரவளித்தது புரிந்து கொள்ளக்கூடிய நிதர்சனம். முந்தைய விடயங்களில் அபிமன்யு ஒரு நெல் வயல் என்று நிறுவியுள்ளேன். krishnan அர்ச்சுனனுக்கு கொடுத்த சுபத்ரா என்று அழைக்கப்பட்ட காட்டுப்பகுதியை பயன்படுத்தி அதை ஒரு நெல் விளையும் பூமியாக மாற்றினான் அர்ச்சுனன். அதுவே செழிப்பான மண் என்ற பொருளில் அபிமன்யு என்று உருவகப்படுத்தப்பட்டது. போரின் ஒரு பகுதியாக குரவர்களும் கோணார்களும் சேர்ந்து கொண்டு நெல் வயலை அழித்தனர். இதைத்தான் அபிமன்யுவின் அழிவு என்று காட்டப்பட்டது. கர்ணன் திக்விஜயம் மேற்கொண்டு பல நாடுகளை வென்றான். திக்கு என்றால் திசை என்று பொருள், விஜய் என்றால் வெற்றி என்று பொருள். திக்விஜய் என்றால் கர்ணன் அனைத்து திசைகளிலும் விஜயம் செய்து வெற்றியோடு திரும்பினான் என்றே பொருள். உண்மையில் மேய்ச்சல் சமூகத்தைச் சேர்ந்த கோணார்கள் நாடோடி சமூகம். ஓரிடத்தில் நிலையாக தங்காமல் மொத்த நிலமனைத்தையும் பருவகாலங்களை ஒட்டி வலம் வந்து கொண்டிருப்பார்கள். இந்த நாடோடி வாழ்க்கைதான் கர்ணனின் திக்விஜயமாக புனையப்பட்டது. mahabarth போரில் நாக அஸ்திரத்தை பயன்படுத்தும்படி துரியோதனன் கர்ணனை வற்புறுத்துகிறான். நாக அஸ்திரம் என்றால் என்ன? ஆதியிலிருந்தே தரையிலேயே வாழும் மேய்ச்சல் சமூகம் நாகர் என்றழைக்கப்படுகிறது. முதன் முதலாக தெளிவாக பேசிய மக்கள் என்ற பொருளிலேயே அவர்கள் நாகர் என்று அழைக்கப்பட்டனர். அவர்கள் நாக்கை உடையவர்கள் என்ற பொருளில் நாக்கர் என்று அழைக்கப்பட்டு அதுவே நாகராக மருவியது. ஆனால் நல்ல பாம்பென்பது பாம்புகளின் அரசன் என்ற பொருளில் நாயகப் பாம்பு என்றழைக்கப்பட்டு அது மருவி நாகப்பாம்பாகி இறுதியாக நாகமாக அறியப்படுகிறது. இந்த உண்மையை நன்றாக அறிந்த யூத பிராமணர்கள் உண்மை வரலாற்றை அழிக்க திட்டமிட்டே நாகரினத்தைச் சேர்ந்த கோணார்களை பாம்பினமாக சித்தரித்தனர். சமஸ்கிருத மகாபாரதப்படி கோணார்கள் பாம்பினமானார்கள். ஏற்கனவே கோணார் படைப்பிரிவு வலியச் சென்று Kaurava ர்களுடன் இணைந்தது என்று சொன்னேன். ஆக பாம்பு அஸ்திரமாக சித்தரிக்கப்பட்டது கோணார் படைப்பிரிவே. எனவே கோணார்களின் பிரதிநிதியாக உருவகப்படுத்தப்பட்ட கர்ணன் தானே நாக அஸ்திரமாக உருவகப்படுத்தப்பட்ட நாகர் படைப்பிரிவை வழிநடத்த முடியும். அதனால்தான் பீஷ்மர், துரோணர் போன்றவர்களை நாக அஸ்திரத்தை பிரயோகிக்கும்படி துரியோதனன் வேண்டவில்லை, கர்ணனை மட்டும் வேண்டினான். கர்ணன் ஒரு பெரும் கொடையாளியாக உருவகப்படுத்தப்படுகிறார். அவர் அங்க தேசத்தின் செல்வங்களை மக்களுக்கு கொடையளிப்பதாக சமஸ்கிருத மகாபாரதம் சொல்கிறது. அது ஒரு சிறுமையே, கொடையாகாது. ஏனென்றால் அங்க தேசமே கர்ணனுக்கு கொடையாக அளிக்கப்பட்ட நாடுதான்.
மாற்றான் தனக்கு கொடையாக அளித்ததிலிருந்து மற்றவருக்கு கொடையளிப்பது மெய்யான கொடையாகாது. எனவே கர்ணன் கொடையாளி என்பதற்கு வேறு ஆழமான காரணம் இருக்க வேண்டும். ஏனென்றால் கர்ணன் என்ற பெயரே கொடை என்ற கருத்தால் உருவான பெயரே. எனவே கர்ணன் பாத்திரத்தை முழுமையாக கட்டுடைக்காமல் அவனது கொடைத்தன்மையை புரிந்து கொள்ள முடியாது. மனித உருவிலான கர்ணன் கோணார் சமூகத்தை குறித்த ஒரு குழுவுக்குரிய பாத்திரமானாலும் கர்ணனின் உண்மை அடையாளம் என்ன? கோணார்கள் நாகர்கள் என்பதால் கர்ணனும் ஒரு பாம்பாக சித்தரிக்கப்பட்டிருக்கலாமோ? ஆராய்வோம். இந்த பாத்திரத்தை முழுதாக கட்டுடைக்க வேண்டுமானால் கர்ணனின் வேறு குணங்களையும் அலசி பார்க்க வேண்டும். அவை: கர்ணன் ஒரு கொடையாளி, கர்ணன் ஒரு பெரும் போராளி, அவர் சூரிய கடவுளின் மைந்தர், அவர் கவச குண்டலங்களோடு பிறந்தவர். இதுவரை நாம் விவரித்த கோணார்களை குறித்த குணங்களைக் காட்டிலும் இந்த நான்கு தனித்துவமான குணங்கள் கர்ணன் என்ற பாத்திரத்தை சரியாக கட்டுடைக்க உதவும். ஆம், இந்த குணங்கள் கோணார்களை குறித்த கர்ணனின் உண்மை அடையாளத்தை அறிய உதவும். அந்த அடையாளம் எது? அதை நான் ஆண் வெள்ளாடு என்று முதற்கட்டமாக கொண்டால் சிரிக்காதீர்கள், ஆச்சரியம் கொள்ளாதீர்கள். ஆம், ஆண் வெள்ளாடு மிகவும் பொருந்தக்கூடிய ஒரு உத்தேச பாத்திரம். அது எப்படி பொருந்துகிறது என்பதை இப்போது பார்ப்போம். கர்ணன் என்ற ஆடு எப்படி கொடையாளி ஆனது என்று இப்போது பார்ப்போம். வெள்ளாடுகள் மனிதர்களின் பயன்பாட்டிற்காக மட்டுமே வாழ்கின்றன. ஆட்டின் ஒவ்வொரு பகுதியும் மனிதனின் உணவாகின்றது. தன்னை முழுவதுமாக மனிதனின் பயன்பாட்டிற்காக வெள்ளாடு அர்ப்பணிக்கிறது. பலியாவதற்காகவே பிறந்த விலங்குதான் வெள்ளாடு. எனவே வெள்ளாடு தானே அறியாத ஒரு கொடையாளி. ஆக கர்ணனின் கொடையாளி என்ற புனைவு எப்படி என்பதை அது ஆடு என்பதின் மூலம் உறுதி செய்கிறோம். இந்த விடிய இணைப்பில் காண்பது போல ஆடு ஒரு யுத்தம் செய்யும் விலங்கு. உலகெங்கும் பணயம் வைத்து ஆடும் விளையாட்டாக கிடா சண்டை நடத்தப்படுகிறது. எனவே கர்ணனை ஒரு போர் வீரன் என்று சித்தரித்தது சரிதானே? ஆடு ஒரு முட்டு சண்டைக்காரனாக இருந்தாலும் அர்ஜுனனுக்கு போட்டியாக உருவகப்படுத்தப்பட்டதால் ஒரு வில்லாளியாக சித்தரிக்கப்பட்டார். இப்போது கர்ணன் சூரிய பகவானின் பிள்ளையான விதத்தை ஆய்வு செய்வோம். இந்திரன் ஒரு மழைக்கடவுள். அவர் இலங்கையைச் சேர்ந்த ராவணனின் மகன். இலங்கையை பூர்வீகமாக கொண்ட அர்ஜுனன் மல்லர் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு விவசாயி. எனவே அர்ஜுனன் இந்திரனின் மகனாக புனையப்பட்டார். மல்லர்கள் தேவ இந்திர குல வேளாளர்கள் என்று அழைக்கப்பட்டது விவசாயிகளான அவர்கள் மழையை நம்பி வாழ்ந்தவர்கள் என்பதால்தான். அதே போல கர்ணன் சூரிய கடவுளின் பிள்ளையாக ஒரு காரணத்தால் தான் உருவகப்படுத்தப்பட்டார். அதை இப்போது அலசுவோம். சந்திரமான வருடம் பருவங்களை உள்ளடக்கி உண்டான வருடக்கோட்பாடு அல்ல. ஏனென்றால் சந்திரமான வருடம் முன்னூற்று ஐம்பத்தி நான்கு நாட்களை மட்டும் கொண்டது.
இது பருவங்களை குறித்த முன்னூற்றி அறுபத்தைந்து புள்ளி இருபத்தைந்து நாள் வருடத்தை விட பதினொன்று புள்ளி இருபத்தைந்து நாட்கள் பற்றாக்குறை கொண்ட வருடம். இதில் மூன்றாம் பிறை பார்த்துத்தான் மாதங்களை பகுக்கின்றனர். இப்படி பகுத்த பன்னெண்டு மாதங்கள் ஒரு வருடமாகின்றது. சந்திரமான மாதத்திற்கு இருபத்தி ஒன்பது புள்ளி ஐந்து நாட்களே உள்ளன. இத்தகைய பன்னிரண்டு மாதங்கள் இணைந்து முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு நாட்கள் கொண்ட வருடமாகிறது. எனவே இங்கு மாதங்களும் அவற்றிற்குரிய பருவங்களும் பிணைக்கப்படுவதில்லை. பருவங்களை ஒட்டி வரையறுக்கப்பட்ட வருடமே விவசாய நடவடிக்கைகளுக்கு உகந்த வருடம். அதனால் வருடத்தை நிலவை அடிப்படையாக கொண்டு வரையறுப்பதை விடுத்து சூரியனை கொண்டு வரையறுக்க வேண்டும். சூரியனை வைத்துத்தானே பருவங்கள் மாறுகின்றன. சூரியனை கொண்டு வருடத்தை எப்படி வரையறுப்பது என்று இப்போது பார்ப்போம். நமது அண்டத்தின் மத்தியில் சூரியன் உள்ளது. சூரியனை சுற்றும் பூமியின் நீள்வட்ட பாதையின் தளத்தைச் சுற்றி ஆகாயம் பன்னிரண்டு சம பாகங்களாக பிரிக்கப்பட்டன. அத்தகைய ஒவ்வொரு பாகத்திலும் உள்ள முதன்மையான உடுக்களை கொண்டு ஒவ்வொரு சித்திரம் சோடிக்கப்பட்டது. அப்படி சோடிக்கப்பட்ட சித்திரங்களே சோடியாக் என்றழைக்கப்பட்டது. பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை சுற்றி தனது நீள்வட்ட பாதையில் செல்லும்போது எந்த ஒரு குறிப்பிட்ட சோடியாக்கின் தொடக்க பகுதி ஒரு குறிப்பிட்ட மாலை வேளையில் கண்ணில் தென்படுகிறதோ அது அந்த மாதத்தின் தொடக்கமாகவும், அடுத்த சோடியாக்கின் தொடக்கப் பகுதி அதே மாலை வேளையில் கண்ணில் படும் நாள் இந்த மாதத்தின் இறுதியாகவும் அடுத்த மாதத்தின் தொடக்கமாகவும் கொள்ளப்பட்டது. இந்த முறையானது பருவங்களையும் அவை நிகழும் மாதங்களையும் மாறாமல் பிணைக்கின்றது. இதனால் இது பருவ ஆண்டு என்றும் சூரிய ஆண்டு என்றும் சித்தரியல் ஆண்டு என்றும் அழைக்கப்படுகிறது. தமிழ் சித்தர்கள் இதை உருவாக்கியதால் இது சித்தரியல் ஆண்டு என்று அழைக்கப்பட்டு அதுவே சிதறியல் ஆண்டு என்று மருவியுள்ளது. சிதறியல் என்பதற்கு மேலை நாட்டினரால் சரியான சொல் மூலம் காண இயலவில்லை. இப்படியான பன்னிரண்டு சோடியாக்குகளில் ஒன்று மட்டும் மாதத்தை வரையறுப்பது மட்டுமில்லாமல் வருடத்தையும் வரையறுக்க தேர்வு செய்யப்பட்டது. ஏறத்தாழ கடந்த மூவாயிரம் ஆண்டுகளாக மேச ராசியே வருடத்தை குறிக்க உண்டான ராசி. அந்த காலத்தில் இந்த ராசி ஏறு உழும் கால சம நாளில் அமைந்ததால் இந்த ராசியை வருடப்பிறப்பை குறிக்கும் ராசியாக கொண்டனர். சமநாள் என்பது இரவும் பகலும் ஒரே கால அளவுள்ள நாட்கள். இத்தகைய நாட்கள் ஒரு வருடத்தில் இரண்டு முறை நிகழ்கின்றன. மார்ச் இருபது, செப்டம்பர் இருபத்தி மூன்று. மார்ச் இருபதில் நிகழும் ஏர்நாள் சமநாள் என்பதே வெர்னல் இக்வினாக்ஸ் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படுகிறது. ஏர்நாள் என்பது வேர்நாள் என்று மருவி பிறகு வெர்னல் என்றும் மருவி இருக்கலாம், அல்லது விதை நாள் விரை நாளாகி அது வெர்னல் என்றும் ஆகியிருக்கலாம். சித்திரை மாதத்தில் நாம் பொன்னேர் கட்டுகிறோம் என்பதை மறக்க வேண்டாம். வெர்னல் என்பதற்கு மேலை நாட்டினரால் சரியான சொல் மூலம் காண இயலவில்லை. அன்று மார்ச் இருபதில் வெர்னல் இக்வினாக்ஸில் பிறந்த மேசராசி இன்று ஏப்ரல் பதினாலில் தோன்றுவதன் காரணம் சூரியனும் ஒரு வட்டப்பாதையில் சுழல்வதால் தான். மொத்த வானசாஸ்திரத்தையும் தமிழ் சித்தர்களே உருவாக்கினர் என்று அறிக. ஆக மேசராசி விண்ணில் தோன்றும் நாளை சூரிய வருடத்தின் பிறப்பாக கருதுவதால் மேசம், அதாவது வல்லாடு, அதாவது karnan சூரியனின் பிள்ளையாக அறியப்படுகிறார். ஆக karnan சூரியனின் பிள்ளையானது எப்படி என்பதை சரியாக நிறுவிவிட்டோம். இப்போது சற்றே விலகிச் சென்று karnan பாத்திரத்திற்கும் மோசஸுக்கும் உள்ள நெருங்கிய தொடர்பை அலசுவோம். ஏற்கனவே கர்ணனும் மோசஸ் போலவே ஆற்றில் விடப்பட்ட கதையை பார்த்தோம். இங்கு காட்டப்படும் படம் மோசஸின் பிறப்பை காட்டும் ஓவியம். இதை வடித்தவர் ஃப்ரீடா காலோ எனும் பெண்மணி. சிக்மண்ட் ஃப்ராய்டு என்பவரின் மோசஸ் அண்ட் மானோதீசம் என்ற நூலின்படி இது வரையப்பட்டுள்ளது. சூரியன் எனும் ஓரிரை வழிபாட்டை மேற்கொண்ட அகநாட்டன் என்ற எகிப்திய அரசனின் மைந்தனாக மோசஸ் சூரியனின் பிள்ளையாக இவ்வாறு காட்டப்படுகிறார். ஆபிரகாம் காலத்திலேயே தனது மனைவியை எகிப்து அரசனுக்கு கூட்டிக் கொடுத்து எகிப்தின் ஆட்சி கட்டமைப்புக்குள் நுழைந்தவர்கள் யூதர்கள் என்பதை அறியாமல் மோசஸ் யூதனில்லை என்ற சிக்மண்ட் ஃப்ராய்டின் கருத்து ஒரு மாபெரும் அபத்தம் என்றாலும் மோசஸுக்கும் சூரியனுக்கும் உள்ள தொடர்பை அவர் சரியாக சொல்லியுள்ளார் என்பதையே இந்த ஓவியம் காட்டுகிறது. மோசஸ் எகிப்திய அரசன் என்பதும் அவருக்கும் வெள்ளாட்டிற்கும் சூரியனுக்குமான சரியான தொடர்பை எனது இந்த புதிய ஆய்வின் மூலமாக அறியலாம். ராம்சேஸ் என்ற எகிப்து அரசனிடமிருந்து அடிமைகளாக இருந்த தமது மக்களை மோசஸ் மீட்டான் என்பது உண்மையல்ல, சுத்தப்பொய். யூதர்கள் எகிப்தில் ஒருபோதும் அடிமைகளாக வாழவில்லை. எகிப்தை யூதர்களே ஆண்டனர். எகிப்தில் அவர்கள் மக்களை வதைத்து பிழிந்து சுயநல ஆட்சியை நடத்தினர். இதை மக்கள் எதிர்த்ததால் எகிப்து மக்களை மிரட்ட குடிநீரை இரத்தமாக்கியது போன்ற பத்து பிளேகுகளை மக்கள் மீது ஏவினான் மோசஸ். அவற்றையும் மீறி மக்கள் யூதர்களுக்கு எதிராக கிளம்பியதால் அரசனான மோசஸ் யூதர்களை வெளியேற்றி சினாய்மலை பகுதியில் குடிவைத்துவிட்டு தமது மக்களை வழி நடத்த கடவுளின் பெயரால் பத்து கட்டளைகளை உருவாக்கினான். தமது மக்களை எகிப்திலிருந்து வெளியேற்றிய மோசஸ் எனும் யூத அரசன் தனது யூத அடையாளத்தை மறைத்து கொண்டு ஒரு எகிப்தியன் போலவே வேடம் போட்டு தொடர்ந்து எகிப்தை ஆள்கிறான். எகிப்தில் யூத ஆட்சியை எதிர்காலத்தில் தக்க வைத்துக் கொள்ளவும் பாலஸ்தீனத்தை கைப்பற்றி சினாய்மலை பகுதியில் அவதிப்படும் தமது மக்களை அங்கு குடியமர்த்தவும் ரகசிய திட்டங்கள் தீட்டி செயல்படுத்த ஒரு ரகசிய அமைப்பை, அதாவது சீக்ரெட் சொசைட்டியை தோற்றுவிக்கிறான். வல்லாடுகளை மேய்ப்பது கடினம் என்பதால் அவற்றை மேய்ப்பவர்கள் திறமைசாலிகள் என்று பொருள்பட மேசம் எனும் வல்லாட்டின் பெயராலேயே உலக மக்களை மேய்க்க மேசன் என்ற ரகசிய அமைப்பை தோற்றுவிக்கிறான். அந்த அமைப்பின் சின்னமாக மகாமேதை என்று பொருள்படும் பஃபோமெட் என்ற வல்லாட்டை அடியொற்றிய வடிவத்தை உருவாக்குகிறான். அந்த மேசன் என்ற அமைப்புதான் பிற்காலத்தில் ஃப்ரீ மேசன் என்று அழைக்கப்பட்டது. சீக்ரெட் சொசைட்டி எனப்படும் உலகின் முதல் ரகசிய அமைப்பை உருவாக்கியவன் மோசஸ் என்பதால் தான் பாலஸ்தீனத்திற்குள் செல்லும் தனது மக்களுக்கு பத்து கட்டளைகளை வழங்கிய மோசஸ் தலையில் கொம்புகளோடு காட்டப்படுகிறான்.
ரகசிய அமைப்பு வைத்திருக்கும் யூதர்கள் கொம்பு முளைத்தவர்கள், அவர்களை வீழ்த்த முடியாது என்பது அதன் பொருள். மோசஸின் கொம்பு பஃபோமெட்டின் கொம்பை குறிக்கிறது. உலகின் முதல் சீக்ரெட் சொசைட்டியை உருவாக்கியவன் மோசஸ் தான் என்பது இந்த விடயம் முன்வைக்கும் புதிய கருத்து. யூதர்கள் வரலாற்றின் நிகழ்வுகளை தந்திரமாக குழுவுக்குறிகளால் தக்க வைக்கின்றனர். அப்படி உருவான குழுவுக்குறிதான் ஃப்ரீமேசன் மூலகர்த்தாவான மோசஸின் கொம்புகள். மேசன் எனும் ரகசிய அமைப்பை அவன் உருவாக்கியதாலேயே மேசன், மோசன், மோசஸ் என்ற பெயர் அவனுக்கு உருவாகியிருக்க வேண்டும். பழங்கால பெயர்கள் எல்லாமே பட்டப்பெயர்களே என்று அறிக. ஏற்கனவே யூதர்கள் எப்படி சூரிய வழிபாட்டுக்காரர்கள், ஆதி இஸ்லாமிய அரேபியர் எப்படி சந்திர வழிபாட்டுக்காரர்கள் என்ற உண்மையை இஸ்லாத்துக்கும் மகாபாரதத்திற்கும் உள்ள தொடர்பை சொல்லும் விழியும் வழியாக சொல்லியுள்ளேன். ஆக சூரியனின் பிள்ளையாகிய வல்லாட்டின் கொம்புகளை உடைய மேசன் எனும் மோசஸ் ஆற்றில் விடப்பட்டது போலவே வல்லாட்டை குறித்த மேசம் எனும் கர்ணனும் ஆற்றில் விடப்பட்டான். சமஸ்கிருத மகாபாரதத்தை எழுதிய ஐந்தாம் நூற்றாண்டு யூத பிராமணர்களுக்கு எல்லாமே தெரிந்திருக்கிறது. மீண்டும் தலைப்புக்கு திரும்புவோம். இப்போது கர்ணன் ஒரு ஆடு என்பதற்கு இறுதியானதும் தவறு காண முடியாததுமான சான்று என்னவென்றால் அவன் கவச குண்டலங்களோடு பிறந்தவன் என்பதுதான். கவச குண்டலங்கள் என்றால் என்ன? இங்கு காட்டப்படும் தென்னிந்திய ஆட்டின் உருவப்படத்தை சற்றே உற்று காணுங்கள். வாவ்! புரிந்ததா? குண்டலங்கள் தெரிகின்றதா? கவசம் தெரிகின்றதா? கவசம் என்பது கேடயத்தை மட்டும் குறித்த சொல் இல்லை. விலங்குகளின் தற்காப்பு ஆயுதமான கொம்பும் கவசம் என்று அறியப்படும். ஆம், கோணார் சமூகத்தை குறித்து நிற்கும் ஆண் வெள்ளாடுதான் கர்ணனாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. அட ஆண்டவனி, மகாபாரதத்தின் மகாபுருஷனான கர்ணன் ஒரு வெள்ளாடுதானா? நல்ல கேளிக்கை ஐயா, நல்ல கேளிக்கை. இவனுக்காகத்தான் இவ்வளவு நாள் நாம் அழுதோமா?
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை. தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை, ஊர்பழி ஏற்றாயடா, நானும் உன் பழி கொண்டேனடா.
நானும் உன் பழி கொண்டேனடா.
அட ஆண்டவனே, சமஸ்கிருத மகாபாரதத்திலேயே மிகவும் நகைச்சுவையான அம்சம் இதுவாகத்தான் இருக்கும் போல் இருக்கிறதே. கர்ணன் பாத்திரம் வழியாக இடையர்களான கோணார்கள் mahabarth போரின் இன்றியமையாத பங்குதாரர்கள் என்பதை நாம் அறிகிறோம். ஆனால் சமஸ்கிருத மகாபாரதத்தில் இது வெளிப்படையாக சொல்லப்படவில்லை. இது கர்ணன் என்று குறியீடிடப்பட்ட வெள்ளாடு பாத்திரத்தின் வழியாகத்தான் நாம் உணர்கிறோம். ஆனால் இடையர்களான ஆயர்கள் சமஸ்கிருத மகாபாரதத்தில் வெளிப்படையாக சொல்லப்பட்டுள்ளனர்.